ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா.
வணக்கம் நண்பர்களே. பாடகர் எஸ்பிபி அவரோட முதலாவது பாடல்ங்கிறது வந்து ஆயிரம் நிலவே வா, அந்த பாடல் தான். adimai pen என்ற படத்திலே எம்ஜிஆருக்காக பாடப்பட்ட பாடல். அந்த பாடல் தொடர்பாக ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று பின்னணியே இருக்குதுங்க. அதைத்தான் இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். தொடர்ந்து வீடியோவை கவனிங்க. அதை பார்த்தோன்னா tms அவர்கள் எம்ஜிஆருக்கும் சரி சிவாஜிக்கும் சரி மாற்றி மாற்றி அவருடைய பாடல்களை பாடி அப்படியே எம்ஜிஆரோட பாடல்னால் அதுக்கேற்ற மாதிரி குரலை மாற்றுவார். புதிய வானம் புதிய பூமின்னா அது வந்து எம்ஜிஆருக்கான குரலாக இருக்கும். அதே இது போனால் போகட்டும் போடா அந்த பாடல் பாடுறப்ப வந்துட்டு அது சிவாஜியின் குரலாக ஒலிக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு இருவருக்காகவும் வந்துட்டு தனித்துவமாக குரலை மாற்றி அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பாடுறதுல திறமைசாலி தான் நம்ம tms அவர்கள். ஏன்னா இப்படிலாம் பாடிட்டு இருக்கனால வந்துட்டு அவர் அது போக பாட்டு கச்சேரிகள்லையும் போய் கலந்துக்கிட்டு பாடல்கள்லாம் பாடி வர்றாரு. அப்போ வந்து மதுரையில் ஒரு பாட்டு கச்சேரி நடக்குது. பாட்டு கச்சேரி நடக்கிறப்ப அதில் பாடுறாரு. அப்போ ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் நீங்கள் எம்ஜிஆர் பாட்டை பாடுங்க, எம்ஜிஆர் பாட்டை பாடுங்கிறாங்க. சிவாஜி ரசிகர் நீங்கள் சிவாஜி பாட்டை பாடுங்க, சிவாஜி பாட்டை பாடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு நேரம் அவரே வந்துட்டு ஒரு டென்ஷன் ஆயிடுறாரு. ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து அந்த பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, டென்ஷன் ஆகிட்டு என்ன அது எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டு சிவாஜி பாட்டுன்னு சொல்கிறீங்க, நான் உயிரை கொடுத்து பாடுறேன், அவங்க வெறுமனே உதட்டை தான் அசைச்சாங்க, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டுன்னு கேட்குறீங்களேன்ட்டு சொல்லிட்டார். அவர் சொன்னது என்னமோ உண்மைதான். ஏன்டா உதட்டு அசைத்தது மட்டும்தான் அவங்க பாடினதெல்லாம் இவர் தான். ஆனால் அந்த உண்மையை வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்கிறது வந்துட்டு ஒரு சிக்கலாயிருச்சு. என்னென்னு பார்த்தோன்னா எம்ஜிஆர் ரசிகர்களும் சிவாஜி ரசிகர்களும் இவர் மேலே கோவப்பட்டு கல்லெறிய ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் அந்த பாட்டு கச்சேரி வந்து பாதியிலே நிறுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லை, அதற்கடுத்ததாக திருநெல்வேலி, விருதுநகர் அங்கெல்லாம் வந்து பாட்டு கச்சேரி நடக்கிற ஆரம்பிச்சு அதெல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு போகுது, சிவாஜிக்கு போகுது. எம்ஜிஆர் வந்துட்டு உடனே கோபமாயிரு, ஒரு ஈகோ டச் ஆயிடுது. அது வந்துட்டு என்னடா இது, நம்மளை வந்துட்டு இந்த மாதிரி பொது வெளியில் வந்துட்டு இப்படி சொல்லிட்டாரே அப்படின்ட்டு. அப்போது வந்துட்டு 1969வது ஆண்டு எம்ஜிஆர் வந்து அடிமைப்பெண் படம் அதை வந்து அவரே வந்துட்டு தயாரிக்கிறார். அவரும் ஆர்.எம். வீரப்பனும் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. அதில் அவர் நடிக்கிறாரு, ஜெயலலிதா நடிக்கிறாங்க. அந்த படத்துக்கான ஷூட்டிங் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் நடக்குது. கிட்டத்தட்ட 100 நாட்கள் நடக்குது. அப்படி நடக்கிறதுல வந்துட்டு அதில் வந்து பாடல்கள் tms தான் பாடுறதா இருக்குது. அப்போ உடனே இவர் என்ன சொல்கிறாரு, tms எதுவும் கலந்து பேசவே இல்லை. டக்குன்னு தினத்தந்தியில் ஒரு அறிவிப்பு வருது. என்னன்ட்டா, adimai pen படத்துக்காக வந்துட்டு எஸ்பிபி என்ற ஒரு புதிய பாடகர் வந்து அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. tms பார்க்குறாரு, அதிர்ச்சி ஆகிடுறாரு. அதே போல் பார்த்தோன்னா ஆயிரம் நிலவே வா அந்த பாடல் வந்து எஸ்பிபி கொடுக்குறதா முடிவு பண்ணுறாரு எம்ஜிஆர். அந்த நேரத்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எஸ்பிபிக்கு ஒரு சிக்கலாயிருது. என்னன்ட்டா அவருக்கு வந்து காய்ச்சல் வருது, அதுவும் டைஃபாய்டு காய்ச்சல் ஆயிடுது. அதனால் அவர் வந்து உடனே பாட முடியல. ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, எஸ்பிபியை தான் பாட வைக்கணும், இதில் டிஎம்எஸ்ஸை வந்து பாட வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்ததுக்காகவே வந்துட்டு அவருக்காகவே காத்திருக்காருன்னா எப்படின்ட்டா, ஜெய்ப்பூரில் நடந்த ஷூட்டிங்கவே வந்துட்டு கேன்சல் பண்ணிவிட்டு என்ன இவர் குணமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஆயிரம் நிலவே வா பாடலை பாடி ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஷூட்டிங் அங்கே போய் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கடுத்தே வந்து இன்னொரு பாட்டு வீரத்திலே கவி எழுதி அப்படின்ட்டு ஒரு பாடல் அந்த படத்துக்கே வந்துட்டு அதுவும் வந்துட்டு எஸ்பிபி வச்சே பாட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் tms பார்க்குறாரு, நேரடியாக எம்ஜிஆரே போய் சந்திச்சுட்டு இந்த மாதிரி நடந்துச்சு, இதில் வந்துட்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசினதா, இதில் வந்துட்டு நீங்கள் வந்து இதுக்காக வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு நினைக்க வேண்டியதில்லை, நான் அந்த மாதிரியும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணியில் விளக்கம் கொடுக்குறாரு. அதை வந்து அதுக்கப்புறமா வந்து எம்ஜிஆர் ஏற்றுக்கிறாரு. ஏற்கனவே இன்னொரு பாட்டும் எதுண்டா தாயில்லாமல் நான் இல்லை அந்த பாட்டையும் வந்துட்டு எஸ்பிபி வச்சே வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. பிறகு என்ன பண்ணிட்டார் எம்ஜிஆர், சரி tms வந்து அதான் விளக்கம் கொடுத்தாரு அப்படின்ட்டு, என்ன இருந்தாலும் நம்ம அவர் கூட பயணிச்சிருக்கோம், இருவரும் வந்து ஒன்று போல் பயணிச்சிருக்கோம், அதை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் டிஎம்எஸ்ஸையும் வந்துட்டு அதே பாடலை பாட வைத்து அந்த பாடல் வந்து டிஎம்எஸோட குரலில் வருது, எஸ்பிபியோட வெர்ஷனை வந்துட்டு நீக்கிறாங்க. அது போக வந்துட்டு இந்த வீரத்திலே கவி எழுதி அப்படின்ட்டு எஸ்பிபி பாடின பாட்டும் வந்துட்டு அந்த படத்தில் இடம்பெறலை. அதே நேரம் ஆயிரம் நிலவே வா அந்த பாடல் வந்து அந்த படத்தில் இடம்பெறுது. இந்த மாதிரி தான் எஸ்பிபிக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இதே நேரத்தில் வந்து இந்த tms அந்த பிரச்சனையினால் வந்து சிவாஜி என்ன பண்ணுறாரு, அவர் வந்துட்டு tms பதிலாக பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு வந்து வாய்ப்பு தர்றது வர்றாரு. அதே 1969ஆம் ஆண்டு தான் வந்துட்டு சிவந்தமன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் வந்துட்டு ஒரு ராஜா ராணியிடம் அப்படின்னு ஒரு டூயட் வருது. ஏன்னா அதை வந்து பாலமுரளி கிருஷ்ணாவை வந்து பாட வைக்கிறதா இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வரும். இவர் சிவாஜியும் பார்த்து விளக்கம் கொடுக்குறாரு, இந்த மாதிரி தான் நடந்துச்சுங்க, நீங்கள் வந்துட்டு தப்பாக நினச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் உடனே சிவாஜியும் வந்து சமாதானம் ஆகிட்டு அதுக்கப்புறமா tms வந்துட்டு அந்த டூயட்டில் வந்து பி சுசீலா அம்மாவோட சேர்ந்து பாடுறாரு. பாடி வந்துச்சு. இங்கே வந்துட்டு tms அவர்கள் அங்கே அந்த பாட்டு கச்சேரியில் சொன்னது உண்மையாக இருந்தாலும் அந்த இடத்துலையே அந்த உண்மையை சொன்னது வந்துட்டு ஒரு பிரச்சனையாகுது. அதுக்காக தான் வந்துட்டு வள்ளுவரே சொல்கிறாரு, உண்மைங்கிறது எல்லா நேரத்துலையும் பேச முடியாது. சில நேரங்கள் வந்து ஒரு தகவல் வந்து பொய்யாக இருந்தாலும் அது வந்து வாய்மை என பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா வாய்மைங்கிற இடத்துல வந்துட்டு அதை வந்து சரின்னு நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு அவர் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதைத்தான் இங்கேயும் நான் வந்துட்டு சுட்டி காட்ட விரும்புகிறேன். எல்லா நேரமும் வந்துட்டு உண்மை வந்து கரெக்டாக இருக்காது. சில நேரங்களில் வந்துட்டு சில சந்தர்ப்பங்களில் ஒரு பொய்யை நம்ம சொல்கிறதுனால வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்ப வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு தவறை தடுப்பதற்காக ஒரு பொய்யை சொல்வது தப்பு இல்லை அப்படின்ட்டு வள்ளுவரே அந்த காலத்தில் சொல்லியிருக்காரு. இதை நம்ம மனசில் வச்சுப்போம். நன்றி, வணக்கம்.